ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி நாலாம் பத்து முதல் திருமொழி ஒம்போதாவது பாசுரம். மண்ணும் மலையும் மறிகடல்களும் மற்றும் யாவுமெல்லாம் திண்ணம் விழுங்கி உமிழ்ந்த தேவனை சிக்கன நாடுதிரேல் எண்ணற்கரியதோர் ஏனமாகி இருநிலம் புக்கிடந்து வண்ணக் கருங்குழல் மாதரோடு மணந்தானைக் கண்டார் உளர். மண்ணும் மலையும் மறிகடல்களும் மற்றும் யாவுமெல்லாம் திண்ணம் விழுங்கி உமிழ்ந்த தேவனைச் சிக்கன நாடுதிரேல் எண்ணற்கரியதோர் ஏனமாகி இருநிலம் புக்கிடந்து வண்ணக் கருங்குழல் மாதரோடு மணந்தானைக் கண்டார் உளர். மண்ணும் மலையும் மறிகடல்களும் மற்றும் யாவும் எல்லாத்தையும், இந்த உலகத்தையும் உலகத்தில் இருக்கிற எல்லா வஸ்துக்களையும் மலையையும் மறிகடல்களையும் மனிதர்களையும் எல்லாம் திண்ணம் விழுங்கி ஒரு தீர்மானத்தோடு விழுங்கினான். இவர் இவைகளை பிரளய காலத்தில் காப்பதற்காக திண்ணம் விழுங்கி அந்த ஒரு தீர்மானத்தில் விழுங்கினான். உமிழ்ந்த தேவனை, அதுக்கப்புறம் எல்லாம் இந்த உலகம் வருவதற்கு உலகம் தன்னால் தாங்கிக் கொள்ள முடியும், மேனேஜ் பண்ணிக்க முடியுங்கிற போது உமிழ்ந்தான். அப்படி உமிழ்ந்த தேவனை சிக்கன நாடுதீரேல், அப்படிப்பட்ட தேவனை நீங்கள் நாடினால், சிக்கன உடனடியாக சுறுசுறுப்பாக ஒரு பிரியத்தோடு அப்பா அப்படி அவனை அவனை நாடுதீர். அதான் அர்த்தம். மண்ணும் மலையும் மறிகடல்களும் மற்றும் யாவுமெல்லாம் திண்ணம் விழுங்கி உமிழ்ந்த தேவனை சிக்கன நாடுதிரேல். அப்படிங்க வாசப்பட்டான். எண்ணற்கரியதோர் ஏனமாகி, நம்முடைய கற்பனைகளுக்கெல்லாம் எட்டாத ஒரு பெரிய வராகமாகி ஏனமாகி பன்றியாகி இரு நிலம் புக்கிடந்து, இந்த நிலத்தை நாம் இருக்கின்ற இந்த நிலம் புரிஞ்சுக்கலாம், இல்லை பெருத்தை பெரு பெருசாக இருக்கிற இந்த நிலத்தை புக்கு இடந்து இடந்தான், மீட்டை மீட்டினான் சமுத்திரத்திலிருந்து. வண்ணக்கருங்குழல் மாதரோடு மணந்தானை கண்டார் உளர். வண்ணக்கருங்குழல் மாதர் அப்படின்னா வண்ணக்கருங்குழல், கருங்குழல்னு அர்த்தம் புரியுது. வண்ணக்கருங்குழல் மாதர் அழகான கருமையான கூந்தலை உடைய மாதரோடு பூமி பிராட்டியோடு மணந்தானை கண்டார் உளர். அவனை மணந்தவனை பார்த்தவர்கள் இருக்கிறார்கள்.
புரியுதா? நீங்கள் இந்த உலகத்தை உண்டு உமிழ்ந்த தேவனை பார்க்கணுன்னு ஆசைப்படுறேன்னா உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. எண்ணற்கரியதோர் ஏனமாகி இருநிலம் பூக்கு கிடந்து வண்ண கருங்குழல் மாதரோடு மணந்தானை கண்டார் உளர் அப்படின்னு சொல்கிறார். அவசரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். மண்ணும் மலையும் மறிகடல்களும் மற்றும் யாவும் எல்லாம் திண்ணம் விழுங்கி உமிழ்ந்த தேவனை சிக்கன நாடுதிரேல் எண்ணற்கரியதோர் ஏனமாகி இருநிலம் புக்கிடந்து வண்ணக் கருங்குழல் மாதரோடு மணந்தானை கண்டார் உளர். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.